மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் செவடி கோமளமே கொன்றை வார்சடை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்தி என்னாலும் பொருந்துகவே. எல்லாமல்ல அன்னையினுடைய திருவருளாலும் ஆதி குருமுதலுடைய குருவருளாலும் இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிய நாளாக அமைய கொங்கு நாட்டு சிங்கம் தீரன் சின்னமலை ஐயா அவருடைய இருநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த நாள் இந்த நாள். இந்நாளிலே நாம் செய்கின்ற கொங்கு நாட்டு மக்கள் எங்கெங்கு இருக்கின்றோமோ அங்கெல்லாம் அவருக்கு அவர் படத்தை வைத்து ஒரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது நம்முடைய கடமை. சுதந்திரத்திற்காக தன்னுயிரும் பாராது தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் உயிரையும் கொடுத்தவர் நம்முடைய தீரன் சின்னமலை கவுண்டர் ஐயா அவர்கள். தன்னுடைய வாழ்நாள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்பது வயது தான் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் அவர் செய்திருக்கின்ற சாதனையோ இரநூத்தி அறுபத்தெட்டு வருஷம் ஆகியும் கூட அவருடைய புகழ் மங்காமல் ஒலிக்கின்றது. எப்படி ஒரு தீபத்தின் ஒளி பற்றினால் அந்த தீப ஒளி பிரகாசமாக இருக்கின்றதோ அதுபோல அவர் இறந்தாலும் கூட இன்னும் இருக்கின்றார் நம்மிடத்திலே. அந்த வகையில் அவருடைய இருநூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த தின விழா. அத்தகைய பெருமகனார் மிகப்பெரிய மாவீரத்தை கொண்டவர். சுதந்திர போராட்ட தியாகிகள் மாமன்னர் மருதுபாண்டியர், வீரமங்கை வேலுநாச்சியார், இப்படி பட்டியலிட்டே சொல்லலாம். அந்த வகையிலே தீரன் சின்னமலையா அவர்கள் கொங்கு நாட்டிலே பிறந்து இந்த சுதந்திர தியாகத்தை நமக்கெல்லாம் தனித்தவர். ஒரு முறை அவர் சொல்கிறார், சங்ககிரி கோட்டையிலிருந்து மைசூருக்கு மக்களுடைய வரிப்பணம் செல்லுகின்றது. அப்பொழுது ஒரு முறை அவருடைய செல்லப்பெயர் தீர்த்தகிரி கவுண்டர் என்று அழைப்பார்கள். அத்தகைய தீர்த்தகிரி கவுண்டர் ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் பொழுது அந்த வரிப்பணம் வருகின்ற அந்த வேளையிலே அந்த வண்டியை மடக்கி பிடித்து அந்த பணத்தை, அந்த வரிப்பணத்தை வாங்கி அதை ஏழை மக்களுக்கு கொடுக்கிறார். அந்த தண்டல்காரர் சொல்கிறார், நான் என்ன சொல்வது என்று கேட்கும் பொழுது சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில் சின்னமலை பிடுங்கிவிட்டார் என்று சொல் என்று உரத்த குரலை சொல்லினார். அன்று முதல் தீரி தீர்த்தகிரி கவுண்டர் தீரன் சின்னமலையாக ஆனார். அந்த வகையில் அவர் செய்த தியாகம் பல பல. அது நினைத்தாலே போதும் நாம் எல்லாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்த்தும். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தோரு சக்திபீட மகா சமஸ்தானம். எல்லாம் வல்ல அன்னை அங்காள பரமேஸ்வரி அன்னையின் திருவருளாலும் ஆதி குரு முதல்வர் குருவருளாலும் நம்முடைய சங்ககிரி கோட்டையிலே நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனத்திற்கு கிளைமடமாக தீரன் சின்னமலை அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் முதல் முறையாக ஓடா நிலையிலே போர் செய்வதற்காக தீரன் சின்னமலை ஐயா அவர்களே அவர்களாக ஒரு ஒரு போர் அமைத்தார்கள். ஆனால் அதை தாண்டி முதலிலே நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனம் சுவாமிகள் அவர்கள்தான் அரசாங்கம் செய்வதற்கு முன்பாகவே ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அவருக்கான மணிமண்டபத்தை சுவாமிகள் அமைத்தார் என்பது எங்களுக்கெல்லாம் பெருமைக்குரியது, ஆதீன சீடர்களுக்கெல்லாம் பெருமைக்குரியது. அந்த வகையிலே சுவாமிகள் சொன்னார்கள், ஒரு சமுதாயத்தை சார்ந்திருந்தால் வழிபாடு செய்ய தயங்குவார்கள், ஆனால் அந்த இடத்திலே நவ சக்தி பிள்ளையார் என்பதை கொண்டு வந்தார்கள். எல்லா சமுதாய பெருமக்களும் அந்த விநாயகப் பெருமானை சுற்றி வந்தால் வெற்றி பெறலாம் என்கின்ற வாக்கிற்கிணங்க விநாயகரை வணங்கிவிட்டு தீரன் சின்னமலை அவர்களை வணங்கித்தான் செல்கிறார்கள். சுதந்திர போராட்டத்திற்கு முழுவதுமாக தன்னுடைய உயிரையும் போனாலும் துச்சம் என்று நினைத்து போராடியவர் தீரன் சின்னமலை அவர்கள். பாரத நாட்டின் சுதந்திர தியாகி தீரன் சின்னமலை, கொங்கு நாட்டு சிங்கம், வீரமும் தீரமும் வேகம் கொண்ட தீரன் சின்னமலை இருநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த தின விழா தியாகி தீரன் சின்னமலை பேரவையினர் சிறப்பாக கொண்டாடும் வேளையிலே எங்கும் தமிழ் ஓங்கிட ஏழைகள் குறை தீர்க்கும் பொன்னால் ஆகட்டும், எல்லாம் நிறைவாகட்டும்.